அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சே தேவி பிரியா. இந்த இந்த புக்கு நான் இப்போ படிச்சிருக்கேன், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் தோழி. இவ வந்து ஒரு ஸ்கூலுக்கு போகிறா. அதை ஒரு புது ஸ்கூலு. அவளுக்கு போகிறப்ப ரொம்ப பயமாக இருக்குது. ஃபஸ்ட் நாள் போகிறப்ப ஒரு ஊஞ்சல் இருக்குது. அந்த ஊஞ்சலை பார்த்துட்டு ஐ ஊஞ்சல்னு சொல்கிறா.
வேறு புக் எடுத்துடலாமா?
அதுக்கப்புறம் எக்ஸ்கியூஸ் மீ டீச்சர்னு சொல்கிறா. எல்லாரும் அங்கே இருக்கிற கிளாஸ்மேட் எல்லாமே பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் டீச்சரு உள்ளே வா அப்படின்றாங்க. உன் என் பேர் லதா, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என் பேர் நிலான்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் நிலாவுக்கு ஒரு பாட்டு பாடுறாங்க. அது என்ன பாட்டுனா, வாங்க வாங்க உள்ள வாங்க, எங்கள் வகுப்புக்கு வாங்க, எங்கள் பள்ளிக்கு வாங்க, அன்போடு இருப்போம் நாங்கள், நிலா வாங்க உள்ள வாங்க அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறாங்க. நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்போ வந்து டீச்சர் வந்து நீ உனக்கு பிடித்த இடத்துல உட்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவளும் போயிட்டு உட்கார்றா. அதுக்கப்புறம் அன்புன்ற ஒரு பையன் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி தான் எங்கள் ஸ்கூலுக்கு யார் வந்தாலும் புதுசாக பாட்டு பாடி கை தட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
Good morning sir.
அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம் போகிறா. ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு அவளுக்கு தெரியல, அதனால லதா டீச்சர் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் புது ஸ்கூல்னால அவளுக்கு தண்ணி பிடிக்கிறதும் தெரியல, அதனால அன்புன்ற ஒரு பையன் பிடிச்சி கொடுக்குறான். அப்புறம் வெ அவங்களுக்கு பிடி, அதனால வெளியே போயிட்டு பால் எடுத்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து முரளின்ற ஒரு பையன் வந்து நிலா பாலை தூக்கி போடு அப்படின்னு சொல்கிறான். அவளும் தூக்கி போட்டா. அதுக்கப்புறம் லன்ச் டைம் ஆயிடுச்சு. லன்ச் டைம் ஆனோடனே டீச்சர் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் கொடுக்குறாங்க. அவன் வந்து அவன் மட்டும் சாப்பிடாம எல்லாத்துக்கும் கொடுத்தா. அதுக்கப்புறம் டீச்சர் வந்து பிளாக் போர்டில் வந்து குட் அப்படின்னு எழுத சொல்கிறாங்க. அவளும் எழுதிட்டா. எல்லாரும் கிளாப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் முடிஞ்சிச்சு. பிரியான்ற ஒரு பொண்ணு வந்து பேக் எடுத்துகிட்டு போகிறா. நாளைக்கு சீக்கிரமாக வந்துடு, நம்ம ஊஞ்சல் ஆடலான்னு சொல்கிறா. அவளும் வந்துடுறன்றா. அதுக்கப்புறம் நிலாவுக்கு வந்து இந்த ரொம் இந்த ஸ்கூல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Thank you.